மக்களவைத் தேர்தலில் ஹரியானா, ராஜஸ்தான் மாநிலங்களில் பாஜகவுக்கு கடுமையான எதிர்ப்புகள் எழுந்திருக்கிறது. இரு மாநிலங்களிலும் இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலை போன்று இந்த தேர்தலில் பாஜகவுக்கு வெற்றி கிடைக்காது என பரபரப்பு தகவல் வெளியாகி இருக்கிறது. ஹரியானாவில் ஐந்து இடங்களும் ராஜஸ்தானில் ஆறு இடங்களும் பாஜகவுக்கு சவாலாக இருக்கும் என பாஜக நடத்திய உட்கட்சி பூசலால் தெரிய வந்திருக்கிறது. அக்னிவீர் திட்டம், ஓபிசி பிரிவினருக்கு எதிரான மனநிலை உள்ளிட்டவற்றால் ஹரியானாவில் பாஜகவுக்கு கடும் எதிர்ப்பலை எழுந்திருக்கிறது. விவசாயிகள் போராட்டம், உள்ளூர் தலைவர்கள் புறக்கணிப்பு உள்ளிட்டவையும் அங்கு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பது தெரிய வந்திருக்கிறது. இவையெல்லாம் தேர்தலில் எதிரொலிக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. விவசாயிகள் போராட்டம் முக்கியமானதாக இந்த தேர்தலில் எதிரொலிக்கும் என்றும் கூறப்படுகிறது. இதனால் பாஜகவுக்கு அந்த தொகுதிகளில் கடுமையான பின்னடைவு ஏற்படக்கூடும் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. பாஜக எதிர்ப்பு பிரச்சாரத்தை தீவிரப்படுத்துவது என ராஜஸ்தானில் நடைபெற்ற ராஜ்புத்திர சமூகத்தினர் கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டிருக்கிறது. ராஜஸ்தானில் பல இடங்களில் பாஜகவுக்கு எதிராக ஜாட் சமூகத்தினர் கிராமம் கிராமமாக கிராமமாக சென்று தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு இருக்கிறார்கள். ராஜ்புத்திரர்களை தொடர்ந்து ஜாட் சமூகத்தினரும் பாஜகவுக்கு பாஜகவுக்கு எதிராக போர்க்கொடி தூக்குவதால் அங்கு பாஜகவுக்கு பின்னடைவு ஏற்பட்டிருக்கிறது. பாஜகவில் இணைந்தவுடன் தன்வார், நவீன் ஜிண்டால் ஆகியோருக்கு உடனே சீட் ஒதுக்கியதால் ராஜஸ்தான், ஹரியானா பாஜகவில் அதிருப்தி ஏற்பட்டிருக்கிறது. உள்ளூர் தலைவர்களுக்கு வாய்ப்பு வழங்காமல் புதியவர்களுக்கு பாஜக சீட் ஒதுக்கியதால் கடுமையான அதிருப்தி ஏற்பட்டு அது தேர்தலில் எதிரொலிக்கும் என்று எண்ணப்படுகிறது. ஹரியானா, ராஜஸ்தான் மாநிலங்களில் பாஜகவுக்கு கடுமையான நெருக்கடி ஏற்பட்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலின் போது ஹரியானாவில் பத்து, ராஜஸ்தானில் இருபத்தி ஐந்து என இடங்களை பாஜக கைப்பற்றிய நிலையில் இரு மாநிலங்களிலும் இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலை போன்று இந்த தேர்தலில் பாஜகவுக்கு வெற்றி வாய்ப்பு கிடைக்காது என்பது தெரிய வந்திருக்கிறது. ஹரியானாவில் ஐந்து இடங்களும் ராஜஸ்தானில் ஆறு இடங்களும் பாஜகவுக்கு மிகப்பெரிய சவாலாக இருக்கும் என்றும் கணிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் அங்கு உட்கட்சி பூசல் காரணமாகவும் பாஜகவுக்கு கடுமையான நெருக்கடி ஏற்பட்டிருக்கிறது. விவசாயிகள் போராட்டம், உள்ளூர் தலைவர்கள் புனக் புறக்கணிப்பு உள்ளிட்டவையும் இந்த தேர்தலில் பாஜகவுக்கு அங்கு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தும் என்று கணிக்கப்பட்டிருக்கிறது. ஹரியானா மாநிலம் ஹிசார், சிர்சா உள்ளிட்ட ஐந்து மாவட்டங்களில் பாஜகவினர் பிரச்சாரத்திற்கு வரக்கூடாது என்று கடுமையான எதிர்ப்பு எழுந்திருக்கிறது. பாஜக எதிர்ப்பு பிரச்சாரத்தை தீவிரப்படுத்துவது என ராஜஸ்தானில் நடைபெற்ற ராஜ்புத்திர சமூகத்தினர் கூட்டத்திலும் முடிவெடுக்கப்பட்டிருக்கிறது. ராஜஸ்தானில் பல இடங்களில் பாஜகவுக்கு எதிராக ஜாட் சமூகத்தினர் கிராமம் கிராமமாக சென்று தேர்தல் பரப்புரையில் ஈடுபட்டிருக்கக்கூடிய நிலையில் ஜாட் சமூகத்தினரும் பாஜகவுக்கு எதிராக போர்க்கொடி தூக்குவதால் அங்கு பாஜகவுக்கு கடுமையான நெருக்கடி ஏற்பட்டிருக்கிறது.
முப்பத்தி ஐந்து தொகுதிகளில் காங்கிரஸ் கட்சி பல தொகுதிகளை கைப்பற்றும் என்று பாஜக நடத்திய ஆய்விலேயே தெரியவந்ததால் அக்கட்சியினர் அதிர்ச்சி அடைந்திருக்கிறார்கள்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.